இவ்வளவு நேரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கேள்வி. நான் இப்போ என்ன படம் போயிட்டு வந்து ரிவ்யூ சொன்னேன்? 1, அதில் நடித்தவர் யார்? 2, இந்த வீடியோவில் ஒன்று குறையிறது அது என்ன? இதெல்லாம் கமெண்ட்டில் போடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோவை. கனகதுர்கா கோயிலுக்கு போயிட்டு போன வாரம் கனகதுர்கா கோயில் போனோம். இந்த வாரம் படத்துக்கு போனோம். படம் எப்படி இருக்குது தெரியுமா? சேதுபதி படம்னா, விஜய் சேதுபதி படம்னா கேட்கவா வேணும்? சொல்கிறது காதில் உழறது எர்பி. உங்களுக்கு எத்தனை தடவை சொன்னாலும் புத்தி இல்லை. நடுராத்திரி நான் தான் வெளியில் சுற்றுவேன், நீங்கள்லாம் சுற்றக்கூடாதுன்னு அட்வைஸ் பண்ணாலும் புரிஞ்சுக்காத ஜென்மமாக இருக்கோமே. எங்கள் பெட்டில் நீ படுத்துக்கோ, உன் தெருவில் நாங்கள் போகிறோம், சரியா? பாருங்க, அதே இரவு நேரத்தில் கிளம்பி விட்டோம். எங்கு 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 உழைக்க போகிறவங்க மாதிரி தண்ணி மறந்துட்டோன்னு கையில் ஃப்ளாஸ்கை மறக்காமல் வண்டியை வச்சுட்டு மறுபடியும் போய் எடுத்துகிட்டு வராங்க. இறங்கிட்டோமா? எங்கே போகிறோம்? நான் இந்த இடத்த குத்தகைக்கு எடுத்த மாதிரி நாங்கள் இந்த இடத்துக்கே 2 வாரத்துக்கு ஒரு வாட்டி கூட்டிகிட்டு வந்துடுறாருங்க. எனக்கெல்லாம் இதெல்லாம் பிடிக்காதுங்க. Serial, TV, cinema. இந்த ராஜா எங்கே போகிறாரு தெரியுமா? இங்கே பாருங்க, இந்த ராஜாக்கு மகாராஜாக்கு அந்த மகாராஜா வந்திருக்காரு. அந்த மகாராஜா இந்த மகாராஜாக்கு வந்திருக்காரு. ஜூன் 14 தான் ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த ராஜாவை பார்க்க இந்த ராஜா, இந்த மகாராஜா அந்த மகாராஜாவை பார்க்க நிற்கிறாரு பாருங்க. அங்க பாருங்க, எங்க அதே ராக்கி சினிமாஸ் தான். கதவை ஸ்டைலாக திறக்கிறாங்க. ஓ, பிடிச்சின்னு நிற்க மாட்டீங்க? நான் வர வேண்டாமா? ஆ, என்ன சினிமாவுக்கு வர்றதுன்னா பின்னாடி பொண்டாட்டி வந்தால் கூட பார்க்கறதில்ல, என்னங்க அர்த்தம்? பாருங்க, காலியாக இருக்குது. அப்புறம் வரும் எங்களை மாதிரியே பக்கியான கும்பங்கள்கள். 0ல 0 0ல 1 2. உள்ளே நுழையும் போதே ஒரு பவன்டோ வாங்கியாச்சு. என்ன செலவுக்கு பஞ்சம் இல்லைடாப்பா சாமி. ஹெச்எம் சாரு அவரோட நான் வந்து என்கிட்ட பார்த்தீங்களா, ஆஃப்டர் டான்ஷூர் ஃபஸ்ட்டு சினிமா மகாராஜா. இந்த மகாராஜா 14ஆம் தேதி ரிலீஸ் ஆகிருக்கு. இன்றைக்கி 21. ஸோ 6 நாள் சக்ஸஸாக ஓடி இருக்கு. பார்ப்போம் பாருங்க.
படம் நல்லா இல்லை, நோ REVIEW.
உன் பேச்சு ஒளியா மின்னும் செவ்வந்தி பூவும் என் பாட்டுனா சந்தோஷம்தான் என் மாமன் பொண்ணுக்கு.
No.
நான் நான் என்னது?
No. நாளைக்கு லீவு.
நாளைக்கு லீவு.
Interval, interval, interval. மச்சான் வரார் பாருங்க, மச்சான் வரார். கையில் என்ன வைத்து கொண்டு வரார், வரார், வரார். தெரியுது, இந்த வரேன் பக்கி. வரும்போது கோன் ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தாதான் வருவேன், இன்டர்வலில் வாங்கி கொடுத்தாதான் வருவேன்னு ஒரு கண்டிஷன். நான் வரத்துக்காக வாங்கி தரேன்னு 1000 சத்தியம் பண்ணிட்டு தான் என்னை கூட்டிகிட்டு வருவாங்க. இல்லைன்னா படம் போர் அடிச்சதுன்னா அந்த கோன் ஐஸ்கிரீமுக்காவது குழந்த மாதிரி உட்காந்துக்கலாமேன்ட்டு தான் படத்துக்கு நான் வர்றது. ஆனால் படத்தை பற்றி சொல்கிறேன் பாருங்கள் பின்னாடி REVIEW. அப்பா அப்பா பாப்பா, அடா அடா அடா, இந்த கோன் ஐஸ்கிரீம் அப்படியே வளைச்சி வளைச்சி சாப்பிட்டா நைட் டைம் தொண்டைக்கு கெடுதல். அப்போ ஜுரத்து வந்ததுன்னா ஊசி போட்டுக்கலாம், மாத்திரை சாப்பிட்டுக்கலாம், கஷாயம் குடிச்சிக்கலாம், மிளகு ரசம் சாப்பிட்டுக்கலாம். இப்படிலாம் நினச்சி வாங்கிட வேண்டியது, சாப்பிட வேண்டியது. படம் முடிஞ்சு வீட்டுக்கு வந்தால் செல்ல பையன் சமத்தா எங்களை திட்டின்ட்டு வரான். வாங்கடி, ராத்திரி வேலையில் நாயாட்டம் ஊர் சுற்றுங்கடி, எத்தனை வாட்டி படம் பார்ப்பீங்க அப்படின்னு திட்டிட்டு வரான். வணக்கம் மக்கள் சக்தி நேயர்களே. கனகதுர்கா கோயிலுக்கு போயிட்டு போன வாரம் கனகதுர்கா கோயில் போனோம். இந்த வாரம் படத்துக்கு போனோம். படம் எப்படி இருக்குது தெரியுமா? சேதுபதி படம்னா, விஜய் சேதுபதி படம்னா கேட்கவா வேணும்? விஜய் சேதுபதி படம்னு கேட்டுவிட்டு சரி நல்லா இருக்கோ இல்லையோ போகலாம், டிக்கெட் ரிசர்வ் பண்ணிட்டு வந்துட்டாங்க. எனக்கு சாதாரணமாக நைட் ஷோனாலே அவ்வளோ பிடிக்காது. இருந்தாலும் மத்தியானம் ஷோலாம் போய் வேஸ்ட் பண்ணுறதுக்கு நைட்டு போயிட்டு வந்து படுத்துக்கலான்னு போனாங்க. படம் என்ன படம் தெரியுமா? விஜய் சேதுபதி படம் மகாராஜா. எப்பா, வீட்டிலேருந்து கிளம்பினது தான் தெரியும், வெளியில் வர வரைக்கும் அப்படி தான் பார்த்துட்டு இருக்கும்படி படம் இருக்குது. ஃபஸ்ட்டு ஹாஃபு கொஞ்சம் புரியாது, ஆனால் நல்லாயிருக்கும். என்ன நடக்க போகிறதுன்னு அப்படி சீட்டு நுனிலேயோ இல்லை அப்படி வச்சோ தான் பார்க்கணும். அப்புறம் இன்டர்வல்லேருந்து அது என்னங்கிறது புரிய ஆரம்பிக்கும். படம் சூப்பர், போய் பாருங்கள், நல்லா பார்க்கலாம். செமையான படம். ஆனால் எல்லா படமுமே நல்ல படம், எல்லாமே ஒரு தடவை தாங்க பார்க்கணும். சில படம்லாம் அப்படி பார்க்க பார்க்க பார்த்துட்டே இருக்கணும் போல் இருக்கும். இதுவும் அப்பப்போ டிவியில் போட்டாலும் பார்த்துட்டு இருக்கணும் போல தான் இருக்கும். அந்த மாதிரியான படம் தான். நல்ல படம், அருமையான படம். படத்தோட தீமை மட்டும் நான் சொல்கிறேன், கதையெல்லாம் சொல்ல. தன்வினை தன்னை சுடும், தன்வினை தன்னை சுடும், அதுதான் படத்தோட தீம் நான் கொடுத்தது. ஓகேயா? சூப்பரான படங்க மகாராஜா, விஜய் சேதுபதி படம். விஜய் சேதுபதிலாம் என்னமா நடிச்சிருக்காருனாலாம் நினைப்பேன், கதைகளே இனிமே இல்லை, எல்லா கதையிலையும் படம் எடுத்தாச்சு அப்படின்னு நினைப்பேன். பார்த்தா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான கதைகளாக வருதுங்க ஒவ்வொரு இது எடுக்கிறதும். அப்பா நல்லா இருக்குது படம், நல்லா இருக்குது. அதை எப்படி எடுத்திருக்காங்கிறது நிச்சயம் ஒரு குடும்பம் இதை அவதிப்பட்டதை டைரக்டர்கிட்ட சொல்லியிருக்கணும். அந்த டைரக்டர் வந்து அதை அப்படி நினச்சி நினச்சி அந்த படத்தை கொண்டு போய் எடுக்கிறது விதம் இருக்குல்ல, அடிச்சுக்க முடியாதுங்க. சின்ன புது டைரக்டர் தான் போல இருக்குது, ஆனால் டாப்பாக எடுத்திருக்காங்க. என்ன டைரக்டர்னு மறந்து போயிடுத்து எனக்கு. மகாராஜா படம், விஜய் சேதுபதி நடித்தது. எப்படியாவது உருண்டு புரண்டு போய் பார்த்துட்டு வந்துடுங்க. ஓகே, படம் பார்த்துட்டு வந்தோடனே உங்களுக்கு ரிவ்யூவும் சொல்லிட்டேன். இந்த படுக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி ஒன்று சொல்கிறேன். என்னை கூட்டிகிட்டு போகிற வீட்டில் இல்லை உள்ளவங்கெல்லாம் வேண்டிப்பாங்க. அந்த டேரக்டர் வேண்டிக்கிறத விட, படம் நல்லா இருக்கணுமே இருக்கணுமேன்னு வேண்டிக்கிறத விட, என்னை கூட்டிகிட்டு போகும்போது வேண்டிப்பாங்க. எதுக்குனாக்க படம் நல்லா இல்லைன்னா திட்டிகிட்டே வருவேன், அதை வச்சு நல்லா திட்டுவேன், அதனால் வேண்டிப்பாங்க படம் நல்லா இருக்கணுன்ட்டு. இப்போ நான் சொல்கிறேன், இப்போ சமீபமாக இவங்கெல்லாம் கூட்டிகிட்டு போகிற படம், இவர் கூட்டிகிட்டு போகிற படம் கருடன், அப்புறம் பிடி சார், இப்போ இந்த இது ரிவ்யூ மகாராஜா, இதெல்லாம் டாப்புங்க. வேஸ்டே இல்லை நைட் ஷோ போகிறது. இவ்வளவு நேரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கேள்வி. நான் இப்போ என்ன படம் போயிட்டு வந்து ரிவ்யூ சொன்னேன்? 1, அதில் நடித்தவர் யார்? 2, இந்த வீடியோவில் ஒன்று குறையிறது அது என்ன? இதெல்லாம் கமெண்ட்டில் போடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோவை.